நேற்று காது குத்து பற்றி பேசியிருந்தேன். நேற்று காது வளர்க்குறது எப்படின்னா, மொதல் காது குத்துவாங்கங்க. காதை குத்தி அந்த காலத்தில் வந்து சோளத்தட்டையில் வந்து பாஞ்சு மாதிரி ஒன்று இருக்கும். அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பெருசாக செதுக்கி செதுக்கி உள்ளே வச்சு அப்படியே அந்த தண்டு வடம் வளர்றந்தன்றைக்கும் பெருசாக வச்சு வச்சு அப்படியே வளர்த்து வருவாங்கங்க. வளர்ந்து வந்ததுமேவும் தாய்மாமன் சீர் இப்போ கொடுக்குறோம்ல, அது மாதிரி அங்கே தாத்தா பாட்டி இருக்கிறவங்க வந்து ஆணி பொண்ணு கெட்டி தங்கம் கொடுப்பாங்க. அந்த கெட்டி தங்கத்தை உருக்கி தண்டட்டி, பில்லாக்கு, தட்டுருவை, சுத்து, முறுக்குன்னு இருக்குது. இப்போ நம்ம சைடில் கம்மல் போடுறோம்ல, அது மாதிரி இருக்குது. அந்த மாதிரி செஞ்சு ஃபங்க்ஷனை கிடா வெட்டி எல்லாத்தையும் ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுறவங்க பெரிய பணக்காரங்க. அந்த காது குத்துகிற ஆசாரிக்கு வந்து பத்து மரக்கா அரிசியும் பத்து மரக்கா நெல் கொடுக்கணுமாங்க. அப்போ தான் அந்த காது தண்டு வடத்தை வந்து கரெக்டாக வளர்த்து நல்லா கொடுப்பாங்கன்றதுக்கு ஒரு அர்த்தம் போல். அப்போ அந்த காது வளர்க்க முடியாதவங்க காணி நிலமும் இல்லை, ஆணி பொண்ணும் இல்லை, காதில் தண்டட்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் கம்மலை காதை குத்தி கம்மலை போட்டு விட்டாங்க எங்கள் தாத்தா மாருக அப்படின்னு எங்கள் பாட்டி அவங்க சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தண்டட்டி போட்டிருக்கவங்க தான் எஜமாளி. ஆமாங்க.